குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து வியாழக்கிழமை, குரு பகவானுக்கு உகந்த நாள். குரு பகவானாக இருக்க சிவன் கோயில் தட்சிணாமூர்த்திக்கு மஞ்சள் கொண்ட கடலை மாலை வாங்கி சாற்றுங்க. அப்படி இல்லைன்னா மஞ்சள் நீரால் ஆன பூ இருக்கும், அதை வாங்கி கொடுங்க. அப்படி இல்லைன்னா தரிசனம் மட்டுமாவது பண்ணிட்டு வாங்க. இன்றைக்கி குபேரருக்கு உகந்த நாள். சாயங்காலம் குபேர லக்ஷ்மி குபேர பூஜை செய்வாங்க. அதே மாதிரி சாய்பாபாவுக்கும் உகந்த நாள் இன்றைக்கி வியாழக்கிழமை. அதனால் அவங்கவுங்களுக்கு எது எது விருப்பப்படுறீங்களோ அந்த மாதிரி நீங்கள் வணங்குங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நாளை வந்து பௌர்ணமி, வெள்ளிக்கிழமை வருகின்ற பௌர்ணமி ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு பௌர்ணமி. இருபது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை, ஜூன் மாதம் ஜூன் மாதம் இருபதாம் தேதி, குரோதி வருடம் ஆனி மாதம் ஆறாம் தேதி. இன்றைக்கு வந்து திரையோதசி திதி. இன்றைக்கு வந்து காலை ஏழு நாற்பது வரைக்கும் திரையோதசி, அதற்கு பிறகு சதுர்தசி. சதுர்தசி ஸ்திரீ அனுஷம் தியாஜிதம் சித்த யோகம் கரிநாள் சாத்தூர் ஸ்ரீ வெங்கடேச பெருமாள் மதுராந்தகம் ஸ்ரீ கோதண்டராம சுவாமி கோயில் இத்தலங்களில் புறப்பாடு. ஸ்ரீ மந்திர மந்தநாத முனிகள் திருநக்ஷத்திரம் சிறிய நகசு. மிதுன நாளிகை நாலு இருபத்தி எட்டு. திதி வந்து சதுர்த்தி திதி. சூரிய உதயம் வந்து ஆறு ஐம்பத்தி நாலு. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் செவ்வாய், ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் சூரியன் புதன் சுக்கிரன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இன்றைய நல்ல நேரம் காலை பத்தரை டு பதினொன்றரை, மாலை இல்லை. கௌரி நல்ல நேரம் வந்து பன்னெண்டரை டு ஒன்றரை, மாலை ஆறரை டு ஏழரை. சூலம் வந்து தெற்கு. இன்றைக்கி வந்து பரிகாரம் வந்து தைலம். ராகு காலம் ஒன்றரை டு மூணு, குளிகன் வந்து ஒம்பது டு பத்தரை, யமகண்டம் ஆறு டு ஏழரை. சந்திராஷ்டமம் வந்து ரேவதி நட்சத்திரத்துக்கும் அஸ்வினி நட்சத்திரத்துக்கும் இன்றைக்கு வந்து சந்திராஷ்டமம். ரேவதிக்கும் அஸ்வினிக்கும் வந்து சந்திராஷ்டமம். இன்றைய ராசி பலன்கள்: மேஷம் நற்செயல், ரிஷபம் லாபம், மிதுனம் வெற்றி, கடகம் திறமை, சிம்மம் சலனம், கன்னி தேர்ச்சி, துலாம் இன்பம், விருச்சிகம் பொறு பொறுமை, தனுசு மறதி, மகரம் களிப்பு, கும்பம் கீர்த்தி, மீனம் முயற்சி. சந்திராஷ்டமம் ரேவதி நட்சத்திரத்துக்கும் அஸ்வினி நட்சத்திரத்துக்கும் இன்றைக்கு வந்து சந்திராஷ்டமம். நாளைக்கு வந்து பௌர்ணமி. இன்றைக்கு வந்து வெள்ளிக்கிழமை வருகின்ற பௌர்ணமி ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு இது. உலக யோகா தினம். யோகாங்கிறது வந்து இப்போ எல்லாருமே செய்கிறாங்க. உலக யோகா தினம் நாளைக்கு. ஓகேங்க ஃப்ரெண்ட், நாளைக்கு வந்து பௌர்ணமி, மண்பாதி பௌர்ணமி ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அதே மாதிரி சத்தியம் என்று நம்புவருக்கே எதுவும் சாத்தியமாகும். சத்தியம் என்று நம்புவருக்கு எதுவுமே சாத்தியமாகும். அதே மாதிரி நம்ம பௌர்ணமியை பற்றி சொல்லணுன்னா நாளைக்கு வந்து நாளைக்கு வந்து சத்தியநாராயண பூஜை செய்வாங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து சங்கல்பம் செய்துக்கோங்க. நாளைக்கு தொடர்ந்து ஒரு பன்னிரெண்டு வாரம் ஒரு வீடு கட்டுறதோ ஒரு கல்யாணம் ஆகணுங்கிறதுக்கு, அதுவும் வெள்ளிக்கிழமையே வர்ற ஒரு இதை அம்மனையும் நினைத்து வழிபடணும். ஃபஸ்ட்டு பிள்ளையார் குலதெய்வம், அதற்கு பிறகு உங்களுடைய இஷ்ட தெய்வம். வந்து தொடர்ந்து ஒரு பன்னிரெண்டு நாளைக்கு சத்தியநாராயண பூஜை செய்கிறவங்களும் செய்வாங்க. செய்யுங்க. நீங்கள் இல்லாட்டினா போய் கலந்துக்கோங்க கோவிலில். தொடர்ந்து பன்னிரெண்டு வாரம் கால் மண்டலம் நீங்கள் வந்து அந்த பௌர்ணமி பூஜை செஞ்சீங்கன்னா ஏதோ ஒன்று, ஒரு வீடோ நிலபலமோ கல்யாணமோ என்ன நினைக்கிறீங்களோ சங்கல்பம் செய்துக்கிட்டு நீங்கள் வேண்டிக்கிட்டு தொடர்ந்து அந்த பன்னிரெண்டு பௌர்ணமி நீங்கள் செய்து பாருங்கள். நினைத்த காரியம் நிச்சயமாக நடக்கும். நிறைந்த நாள் காலையிலையும் ஏறு பொழுதில் செய்யுங்க. நாளைக்கு பௌர்ணமி ஜொலிச்சுக்கிட்டு இருக்கும். இரவும் சாயங்காலமும் நம்ம அதை வந்து செய்யலாம். அதனால் நீங்கள் இந்த பௌர்ணமியை பற்றி அவ்வளவு ஒரு நல்லது. வெள்ளிக்கிழமை அம்மனுக்கு உகந்த நாள், அதையும் செய்யுங்க. அம்மனுக்கு வந்து வாசனையான பூ வந்து மல்லிகைப்பூ முடிந்தால் வாங்கி கொடுங்க, தரிசனம் பண்ணுங்கள். நான் எந்த தெய்வமுமே உங்களைய மீறி உங்களைய கஷ்டப்படுத்தி இதை செய்யுங்க அதை செய்யுங்கன்னு உங்களை சொல்கிறதே இல்லை. உங்களால் என்ன முடியுதோ அதை செய்யுங்க. உங்களால் கோயிலுக்கு போக முடிஞ்சால் போங்க. ஏன்னா செய்யும் தொழிலே தெய்வம். நம்ம கடையில் இருப்போம், ஒரு கோ வேலைக்கு போவோம் எல்லாம். அதனால் இன்றைய அவசர உலகத்துக்கு நாம் வந்து கட்டாயம் சம்பாதிச்சு தான் ஆகணும். அதனால் நீங்கள் போய் உங்களால் முடியும் பொழுது இருக்கும் இடத்துலே, ஒன்று வீட்லேயே செய்யுங்க, வேலையில் இருந்தால் கூட நின்ற இடத்துலையே உங்களால் முடியும் பொழுது அந்த தெய்வத்தை நினச்சி நீங்கள் செய்யுங்க. நாளைக்கு பௌர்ணமி நாள் நிச்சயமாக ஒரு நிறைந்த ஒரு நாள். அது வெள்ளிக்கிழமையே வருது அந்த பௌர்ணமி நாள். அதனால் இதை நீங்கள் செய்யுங்க. செஞ்சு கட்டாயம் நல்ல ஒரு பலனை பெறுங்க. நானும் எல்லாருமே கஷ்டப்படுற நான் நினச்சிக்கிட்டு இருப்பேன், இல்லை நாம் மட்டும்தான் கஷ்டப்படுறோமா, இல்லை எல்லாருமே எப்படின்றத எனக்கு தெரியலைங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. கடன் பிரச்சனைகள் எல்லாம், வீட்டு பிரச்சனைகள், ஓட்டு வீடு எல்லாமே ஒழுகுது. என்ன ஒன்று போனால் ஒன்று, தினமும் விலைவாசி உயர்வுனால் தினமும் ஆகிற செலவு. அதனால் நான் நினைக்கிறேன், நம்ம மட்டும்தான் கஷ்டப்படுறோமா இல்லை எல்லோரும் கஷ்டப்படுறாங்களா, அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இல்லை அப்படி என்னங்கிறத நீங்கள் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் தான் நமக்கு, ஏன்னா தெரியுது எல்லாருமே வீட்டுக்கு வீடு வாசப்படி தான். இருந்தாலும் எனக்கு ஒரு சந்தேகம். அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது ஜாதகத்துலேயோ ஒரு ஏதோ ஒரு பூஜையிலையோ என்னோடய ஷார்ட்ஸில் என்னோடய வீடியோ கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து ஏதாவது சந்தேகம்னாலும் சொல்லி இது பண்ணுங்கள். நாளைக்கு வெள்ளிக்கிழமை அம்மனுக்கு உகந்த நாள்.
அம்மன் சாமிக்கு நாளைக்கு பத்தரை டு பன்னெண்டு ராகு காலம். ஞாயிற்றுக்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் நீங்கள் ராகு காலத்தில் எலுமிச்சை தீபம் போடுங்க. அப்படி இல்லைன்னா இந்த தீபம் போடுங்க. இன்றைக்கு வியாழக்கிழமை குபேரருக்கு போய் வீட்டிலே லக்ஷ்மி குபேரரை நினைத்து அந்த வந்து நாளைக்கு இதை வந்து இன்றைக்கு செய்யுங்க. குபேர பூஜை, சாய்பாபாவது, அந்த குருவுக்கு உகந்த நாள். அதனால் இதையெல்லாம் நீங்கள் வந்து செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து நீங்கள் இதை கட்டாயம் செய்யுங்க. உங்களுக்கு வந்து நமக்கு இதாக இருக்கும். குரு திசை குரு புத்தி. குரு திசை குரு புத்தி உயர்ந்த பிரதாபம் மிக்க பொருள் தானியம் தானியம் பூஷணம் பூமி லாபம் ஸ்திரீகளின் சேர்க்கையா இன்பம் அரசரால் மகிழ்ச்சி இவைகள் உண்டாகும். அதனால் பூமி இன்றைக்கு நம்ம வந்து குரு பகவானை நினைத்து சுக்கிரனை வந்து அசுரகுருன்னு சொல்லுவாங்க, இவரை வந்து தேவகுருன்னு சொல்லுவாங்க. ரொம்ப அமைதியான ஒரு பிராமணர் இது. இன்றைக்கு வந்து நீங்கள் கட்டாயம் போய் இதை செய்யுங்க. நாளைக்கு வந்து பௌர்ணமி சத்யநாராயண பூஜையில் கலந்துக்கோங்க. நாராயணனே சத்தியம் செய்து கொடுக்கின்றார். அந்த பூஜை செய்தால் நீங்கள் நினைத்த காரியம் நடக்கும். இது வந்து நாராயணன் சத்தியம். அதனால் நாளைக்கு இதை செய்யுங்க. இல்லாட்டினா வீட்லேயே செய்யுங்க, இல்லாட்டினா செய்வாங்க கோவிலில், நீங்கள் போய் கலந்துக்கோங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அத்தனை பேருக்கும் என்னோடய மனமார்ந்த நன்றி. என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை நான் தரேன். நான் எதையுமே மிகைப்படுத்தி நான் சொல்ல மாட்டேன். இதே மழைக்கு நாளைக்கு வந்து சுக்கிர ஆடம்பரம்னாவே சுக்கிரன் காலைல ஆறு டு ஏழு சுக்கிரனை நினைத்து நீங்கள் ஒரு இது பண்ணிங்கனாலும் ரொம்ப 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 நல்லது. அதனால் நான் இன்றைக்கும் நாளைக்கும் ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு நாள். மோடம் போட்டுக்கிட்டே தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது, மழை பேஞ்சிக்கிட்டே தான் இருக்குது.
எங்களுது வேறு வீடு ஓட்டு வீடு, வீடு ஃபுல்லாக ஒழுகுது. என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியலை. எல்லா விலைவாசி எந்த டெய்லி சில்லற செலவே ரொம்ப ஆகுதுங்க ஃப்ரெண்ட்ஸ். கா பால், காப்பித்தூள், காய்கறிங்க, அதுக்கு மேலே ஒன்று போனால் ஒன்று, ஒன்று போனால் ஒன்று, பொருளுங்க ஏதாவது ஒன்று கெட்டு போயிடுது. இந்த டிவி கெட்டு போனாக்கா ஃப்ரிட்ஜு கெட்டு போயிடுது. இந்த மாதிரி செலவை வந்து சமாளிக்க முடியலைங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் நான் என் நம்ம தான் கஷ்டப்படுறோமா, மற்றவங்க எல்லாருமே எப்படின்றத நீங்கள் சொல்லுங்கள். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என் என்னால் முடிந்த ஆன்மீக தகவலும் நல்ல தகவலும் நான் கொடுக்குறேன். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோ.